Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை நவம்பர் மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எவைகளை விரும்புகின்றீர்கள்? இன்றைய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். தியானம். ஒரு ஊரிலே பல ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த வாலிபனொருவன் தன் அயலிலே வாழ்ந்து வந்த மனிதனொருவனுக்கு எதிராக குற்றம் ஒன்றை செய்துவிட்டான். அந்த மனிதனானவன் சில சாட்சிகளோடு ஊரின் பொலிசாரிடத்தில் சென்று முறையீடு செய்யும்படி ஆயத்தமாகிக் கொண்டிருந்தான். அப்படியாக அந்த மனிதனானவன் அந்த வாலிபனுக்கு எதிராக குற்றச்சாட்டை பொலிசாரிடம் தெரியப்படுத்தினால் அவர்கள் நிச்சயமாக அந்த வாலிபனை கைது செய்வார்கள் என்பதை அந்த வாலிபனின் குடும்பத்தினர் நன்கு அறிந்திருந்தார்கள். அந்த வாலிபனின் பெற்றோரின் மனம் பதபதைத்தது. அவர்கள் கண்ணீரோடு அந்த மனிதனிடம் விரைந்து சென்று தங்கள் மகனானவனுக்காக பரிந்து பேசினார்கள். தங்களுக்கு இரங்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். முதலாவதாக அந்த பெற்றோரின் பக்கத்தை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் அந்த வாலிபனின் பெற்றோராக இருந்தால் அந்த மனிதனானவன் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென்று எதிர்பார்ப்பீர்கள்? அவன் பொலிசாரிடம் சென்று குற்றச்சாட்டை பதிவு செய்யாமல் உங்கள் மகனானவனை மன்னித்து விட வேண்டுமென்று விரும்புவீர்கள் அல்லவோ? அப்படியானால் நீங்கள் உங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை அந்த பிரகாரமாக மன்னித்து விட வேண்டும். இரண்டாவதாக, அந்த மனிதனானவன் வருங்காலங்களில் தனக்கு தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி தற்போது தனக்கு எதிராக குற்றங்கள் செய்தவனை மன்னித்து விடுவது அவனுக்கு நன்மையானதாக இருக்கும். ஆனால் இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியிலே விசுவாசிகள் அகப்பட்டுக் கொள்ளும் போது பொதுவாக பொறுத்த சமயத்திலே தேவனுடைய வார்த்தையை மறந்து மாம்சத்திலே செயல்பட்டு விடுகின்றார்கள். குற்றங்கள் சாட்சிகள் வழியாக உறுதி செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் அதற்குரிய தகுந்த தண்டனையை வழங்குவது இந்த உலகத்தின் நீதியாக இருக்கின்றது. அது நியாயம் என்று இந்த உலகத்தில் உள்ள சன்மார்க்கரும் ஏற்றுக்கொள்வார்கள். மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். சுத்த மனசாட்சியை பெற்ற நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மையானதையே செய்ய நாடுங்கள். ஜெபம் செய்வோம். நன்மைகளின் ஊற்றாகிய என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தீமைக்கு கைமாறாக தீமை செய்யாதபடிக்கு உம்மை போல நன்மை செய்யும் உள்ளத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.